கேட்டுட்டு இருக்கீங்க காத்து வாக்குல நிகழ்ச்சியில நான் பிரியா உங்களோட பேசிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு யாருப்பா? ஓ அவரா, இது நம்ம ஆளு.
இன்னைக்கு இது நம்மால் பகுதியில நம்மளோட வந்து அபிக்ஷனா இணைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து காரையாறு மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற அரிதான மூலிகைகளை பத்தியும் இயற்கையை பாதுகாப்பதை பற்றியும் வந்து நிறைய விழிப்புணர்வு வீடியோ எல்லாம் வந்து பகிர்ந்திருக்காங்க. சோ அந்த வீடியோக்களை பார்த்துட்டு வனத்துறையினரே இவங்களை வந்து பாராட்டியிருக்காங்க. சோ அவங்களோட தான் வந்து இன்னைக்கு நம்ம இணைஞ்சு பேச இருக்கிறோம். வணக்கம் அபிக்ஷனா.
ஹலோ எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இயற்கை மேல எப்படி ஆர்வம் வந்தது? அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்க இவ்வளவு விஷயங்கள் பண்றீங்களா, அந்த ஆர்வம் எப்படி வந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்க அம்மா அப்பா கூட நான் Manimuthar dam, Sevilar dam, Karaiyar dam, Manimuthar dam இந்த மாதிரி இடத்துக்குலாம் போவேன். அங்க இயற்கையை ரசிப்பேன். எங்க அப்பா தினம் தினமும் கூட்டு போவாங்க. அங்க இருந்து நான் ரசிக்கிட்டே இருப்பேன். அனிமல்ஸ்லாம் பார்ப்பேன். இது எனக்கு ரொம்ப.
இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சோ இவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு பிடிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு இதை பத்தி யாரு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க இந்த மாதிரியான நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே?
களக்காடு முண்டந்துறை துணை இயக்குனர் இளையராஜா சார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இயற்கை எப்படி பாதுகாக்கணும், விலங்குகள் எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
சிறப்பு சிறப்புங்க. உங்க ஃபேமிலி வந்து உனக்கு எவ்வளவு தூரத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க இந்த மாதிரி நீ நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு இயற்கை எடுத்து செய்யறதுக்காக?
நானும் எங்க அப்பாவும் வீடியோ எடுக்க போவோம். எங்க அப்பா தான் எனக்கு நிறைய வீடியோ எடுத்து எப்படி பண்ணணும் அப்படிலாம் சொல்லி கொடுப்பாங்க. இயற்கை மேல ஆர்வம் வந்ததுக்கும் எங்க அப்பா தான் காரணம். ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க அம்மாவும் அப்பாவும்.
சூப்பர்டா. உங்க அம்மா அப்பா சப்போர்ட்டிவ் இல்ல அப்படின்னா உன்னால இவ்வளவு விஷயம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ போட்ட வீடியோ எல்லாமே அதுல எல்லாத்தையும் அவ்வளவு விஷயங்கள் இருக்க போய் தான் வனத்துறையினரே வந்து உன்னைய பாராட்டி இருக்காங்க. 6 வயதான சிறுமிங்க இருக்காங்க இல்லையா? சோ அவங்களோட தொடர்ந்து நம்ம பேசலாம். இணைஞ்சிருங்க ஹலோ எஃப்எம்மோடு. ஹலோ எஃப்எம் கேட்டுட்டு இருக்கீங்க காத்துவாக்குல நிகழ்ச்சியில நான் பிரியா உங்களோட பேசிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு யாருப்பா? ஓ அவரா, இது நம்ம ஆளு.
இன்னைக்கு இது நம்மளோட வந்து அபிக்ஷனா இணைஞ்சு பேசிட்டு இருக்காங்க. இவங்க காரையாறு மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கிற அரிதான மூலிகைகளை பத்தியும் இயற்கையை பாதுகாப்பது குறித்தும் வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோக்கெல்லாம் வந்து நிறைய பகிர்ந்திருக்காங்க. சோ அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு அந்த வீடியோ துறையினரே இவங்களை வந்து பாராட்டி இருக்காங்க. சோ அவங்களோட தான் நம்ம இணைஞ்சு பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசுவோம். நீங்க வந்து சில அரிதான மூலிகைகளை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ ஏதாச்சும் ஒரு மூலிகையை பத்தி சொல்ல முடியுங்களா?
உலகத்துல எங்கேயுமே இல்லாத கல்லு நம்ம சொரிமுத்தங்கோயில தான் இருக்கு. அந்த கள்ளி பேர் என்னன்னா சூசன் ஹோம். அதை நம்ம பாதுகாப்பா பார்க்கணும்.
கள்ளி மரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்றதே நீங்க சொல்லிதாங்க எனக்கு தெரிஞ்சது. உங்க வீடியோக்களை பார்த்து தான் நானுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சோ வந்து நீங்க நல்லா பாடவும் செய்வீங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருந்தேன். அது உங்களுக்கு பிக்ஷனா?
எனக்கு கலெக்டர் ஆகணும்னு ஆசை. கலெக்டர் ஆகி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை. இயற்கையா என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பாதுகாப்பேன்.
கண்டிப்பா நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களுமே நடக்கணும் அப்படின்னு என் சார்பாகவும் ஹலோ எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்கிறேன். நீங்க வந்து கடைசியா மக்கள் கிட்ட சொல்ல விரும்புற விஷயம் என்ன?
ஆத்துல குப்பையோ கண்ணாடி கிளாஸும் போடாதீங்க, துணியையும் போடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நிறைய ஊருக்கு குடிக்க யூஸ் பண்றாங்க. அதனால தண்ணிய அசுத்தம் பண்ணாதீங்க. குப்பைய கரெக்டா குப்பை தொட்டியில போடுங்க. தீய சுத்தமா வச்சுக்கோங்க. நம்ம இயற்கையை நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம தாமிரபரணி ஆற்றையும் நம்ம தான் பாதுகாக்கணும். நம்ம இயற்கையை நம்ம தான் பாதுகாக்கணும்.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்கங்க. நம்மளோட இயற்கையை நம்ம தான் பாதுகாக்கணும் இல்லையா? நம்ம எல்லாருமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு கண்டிப்பா நம்ம பண்ணணும். ஒரு 6 வயசு சிறுமிக்கு இருக்கிற அந்த விழிப்புணர்வு எல்லாருக்கும் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? சோ அதனால வந்து முடிஞ்ச அளவு அந்த குப்பைகள் எல்லாத்தையும் டஸ்ட்பின்ல வந்து நீங்க போட்டு அதை வந்து கரெக்டா டிஸ்போஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து இந்த ஆறுகள் எல்லாம் வந்து அந்த தேவையில்லாத துணிகள் போடுறது, பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. சோ இதோட இணைஞ்சு பேசினதுக்காக ரொம்ப நன்றிடா.